என்ன கமாண்டு மிஸ்ஸிங்? அருள் நீங்கள் போகலைன்னா அதானே படிச்சுட்டே இல்லை, 10 வருடம் இருப்பார். சரி, சாப்பிட்டீங்களா பாட்டி? எப்படி? என் கமாண்டு மிஸ்ஸிங். இது தமிழ் எதுமா? ஓகே அக்கா, கவனமாக இருங்க. காலை வணக்கங்களுடன் உங்கள் ராதாமா. பிறகு வர்றேன் அக்கா. ராதாமா போகக்கூடாது, இரு, முடிவு தெரியாமல் போகக்கூடாது. அருள் மாமா போவோமா வேலைக்கு? இல்லை எப்படி கொஞ்சம் சொல்லு. லவ்லி தாத்தா வணக்கம், சாப்பிட்டீங்களா? சென்று வருகிறேன், இன்று நிறைய வேலை இருக்கிறது. அண்ணா இப்படியே சொல்லி தப்பியுங்கள். என்னண்ணா சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தானே வேலையை ஆரம்பிச்சிங்க. ஓகே அண்ணா, என் கமெண்டு படிக்கவே மாட்ற. ஓகே அக்கா, என் கமெண்டு படிக்கவே மாட்டேங்கிற. ஐயோ என்னதுமா படிக்கலை? இந்த பார்க்குற இரு. திங்க் ஸ்டைல் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் என்னது அண்ணா? I miss you my dear Rahman அண்ணா சொல்லியிருக்கீங்க. ரகுமான் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு சொல்லியிருக்கீங்க. ரகுமான் அண்ணா அஸ்லாம் அலைக்கும் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் படிச்சுட்டே என்னம்மா என் தங்கமே. அப்புறமா அக்கா கால் பண்ணுறேன், அப்போ சொல்லு. ஹாய் விகே வாங்க வணக்கம். விகே பிரதர் வாங்க வணக்கம். எம்மா ராதா என்னை விட்டு போகாதீங்க, என்னை விட்டு போகாதீங்க. அக்கா வேலை சிறிது நேரம் கழித்து மீண்டும் சந்திப்போம். மீரான் தம்பி அப்படியா? என்ன அருள் தம்பி ராதாக்கா என்னை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் வருது. நீ போறியா? சரியா சரியா. அருள் அண்ணா வீட்டில் வேலை இருக்கிறது. என்ன வேலைம்மா இருக்குது? பாத்திரம் கழுவு போறியா? எல்லா வேலையும் முடிச்சிருப்பல்ல. சாப்பிட போகிறேன் அக்கா. தமிழ் சாப்பிடுமா சாப்பிடுமா, நம்ம லைவ் பார்த்துட்டே சாப்பிடு. சைலண்ட் வாட்சில் இரு. போயிட்டு வாங்க அருள், போயிட்டு வாங்க. ராதா கால் பண்ணு, ராதா கால் பண்ணு, கால் பண்ணு, கால் பண்ணு, பேசுவோம் நம்ம. சரியா? செல்லு தொட்டிக்குள்ளே விழுந்துடாம. சைலண்ட்டாக இருக்கேன். சரிம்மா சரிம்மா, சாப்பிடு தங்கச்சி, சாப்பிடு, கவலைப்படாத விடு. ராதாம்மா கால் பண்ணுவா. நம்மகிட்ட பேசாமல் யார்கிட்ட பேசுவா? யாராச்சும் இருக்கீங்கல்ல? அங்கே என்ன சத்தம்? ஒருத்தரையும் காணோம்.
அம்மா தாயே நீ போய் முதல்ல சாப்பிடு. அம்மா தாயே நீ போய் முதல்ல சாப்பிடுவியான். ராதாம்மா கால் பண்ணுவா பிறகாட்டிக்கு. இருக்கேன் சிஸ்டர். சரிதா சிஸ்டர் இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் நல்லா போச்சு நம்ம லைவு, செமையாக போச்சு. சரிதா சிஸ்டர் நைட்டு 8 மணிக்கு லைவ் சரியா வந்துருங்க. ராதாம்மா 8 மணிக்கு வந்துடணும். தமிழ் வந்துருவா. எல்லோரும் 8 மணிக்கு வந்துருங்க. சூப்பர். ஆமாம், இன்றைக்கி 8 மணிக்கு தான் லைவ். எல்லா வேலையும் முடிச்சுட்டு 8 மணி லைவ். மழை பெஞ்சிருச்சு சிஸ்டர் நல்லா இங்கே. நல்ல மழை, சரியான மழை இன்னைக்கு. அப்படி ஒரு மழை, வெளு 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 வெளுன்னு வெளுத்து கட்டிருச்சு. என்னாச்சு, எல்லோரும் போயிட்டீங்களா? ரகுமான் அண்ணா ஏன் வந்ததும் போயிட்டாங்க? லேட்டாக நான் லைவ் போட்டதுனாலயா? சரிங்க சிஸ்டர். இருக்கேன் சிஸ்டர். இருக்கீங்களா? சரி, எனக்கு தான் இங்கே வந்து வெயில் அடிக்கலை இன்னைக்கு, கொஞ்சம் வேர்க்குது. எவ்வளோ நேரம் ஆகுது? 1.5 மணி நேரம் ஆயிடுச்சா லைவ் போட்டு?